மக்களை, ஒரு மிகப்பெரிய திடீர் பிரச்சனை பிரதமர் Narendra Modi க்கு ஏற்பட்டிருக்கு. அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உண்மைக்குமே சொல்ல வந்தால் இந்த ராஜ்யசபா அப்படிங்கிறத அடிப்படையாக வச்சு சில விஷயங்களை இங்கே நம்ம பேச வேண்டியது இருக்குது. உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கலாம், இப்போ தானே மோடியை தேர்ந்தெடுத்தோம், அப்புறம் என்ன திடீர் பிரச்சனை, அவ்வளோதானே, 5 வருஷத்துக்கு அவர் நினச்சது தானே செய்ய போகிறாரு, அப்புறம் என்ன திடீர் பஞ்சாயத்து, இது என்ன சும்மா கிளிக் பை டைட்டிலா அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை கேட்டிங்கன்னா, சில ஆதாரப்பூர்வமாக சில தகவல் அடிப்படையில் 13 பேர் அடிப்படையில் சில விஷயங்களை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்க போகிறோம். ஒன் பை ஒன்னாக தெளிவாளமாக பார்க்க ஆரம்பிக்கலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் மக்களை, இங்கே நம்ம பேச போகிறது மக்களவை கிடையாது, மாநிலங்களவை. மக்களவை அப்படிங்கிறது நம்ம நேரடியாக பிரதமர் Narendra Modi யை இப்போ தேர்ந்தெடுத்திருக்கோம். ஆனால் மாநிலங்களவை அப்படிங்கிறது மாநிலத்தோட பரப்பளவு, மாநிலத்தில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ கவுண்ட் அடிப்படையில், மறைமுக தேர்தல் அடிப்படையில் இங்கே வந்து உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்க போகிறாங்க. மக்களவை அப்படிங்கிறது கலைக்கப்படும் 5 வருஷத்துக்கு ஒருக்கா. மாநிலங்களவை அப்படிங்கிறது கலைக்கப்படாது. ஒரு உறுப்பினர் பதவி ஏற்றுக்கிட்டார்னா 6 வருஷத்துக்கு அவர் உறுப்பினராக இருப்பார். ஒவ்வொரு மாநிலங்களவையோட உறுப்பினர்களோட பதவி காலமானது இப்படி தான் கோர்வையாக இருக்கும். 2 வருஷத்துக்கு ஒருக்க ஒரு பங்கு உறுப்பினர்கள் வெளியே போவாங்க, புதுசாக ஒரு பங்கு உறுப்பினர்கள் உள்ளே வருவாங்க. ஒவ்வொரு 2 வருஷத்துக்கும் இது இந்திய வரலாற்றில் மாறிக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அவையில் இருக்கக்கூடிய திடீர் சிக்கலை பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். இப்போ நம்ம ரெண்டாவது பாயிண்ட் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மாநிலங்களவையில் 250 உறுப்பினர்கள் இருக்கலாம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா 245 உறுப்பினர்கள்லாம் இந்திய வரலாற்றில் இருக்காங்க. இப்போதைக்கு இந்த 245 உறுப்பினர்களில் 19 பேரோட இடங்கள் காலி இடங்களாக இருக்குது. விக்கிபீடியா தகவல் அடிப்படையில் சில நாளிதழ்கள் பார்த்தீங்கன்னா 20 இடங்கள் சொல்கிறாங்க. ஸோ ஒரு கணக்குக்கு 20 இடங்கள் காலியாக இருந்தாலும் 225 உறுப்பினர்கள் இந்த அவையில் இருக்காங்க. ஸோ ஒரு மசோதாவை பிரதமர் Narendra Modi முன்னாடி வந்து ஜிஎஸ்டியாக இருக்கட்டும், இந்த 3 சட்டங்களாக இருக்கட்டும், இந்த குடியுரிமை கொடுக்கக்கூடிய சட்டமாக இருக்கட்டும், இல்லை பண மசோதாவாக இருக்கட்டும், இந்த மாதிரி எந்த விதமான சட்டங்களாக இருந்தாலும் பிரதமர் Narendra Modi க்கு மக்களவையில் ஆதரவு இருக்கும், மாநிலங்களவையில் ஆதரவு இருக்கும், ஈஸியாக அந்த மசோதாவை நிறைவேற்றுவாங்க. ஆனால் இப்போ தான் அதில் சிக்கல் ஏற்பட்டிருக்கு. நான் முன்னாடி சொன்னபடி 245 உறுப்பினர்களில் ஒரு மசோதாவை நிறைவேற்றணும்னா ஒரு கட்சிக்கு 113 உறுப்பினர்களோட ஆதரவு தேவைப்படும். ஆனால் இங்கே பிரதமர் Narendra Modi க்கு இப்போ பார்த்தீங்கன்னா அந்த 2 வருஷ கால்குலேஷனில் பார்த்தீங்கன்னா இப்போது 101 உங்கள் கூட்டணிக்கு இருக்குது. இதில் பிரதமர் Narendra Modi தலைமையில் இருக்கக்கூடிய பிஜேபிக்கு மட்டும் 86 இடங்கள் இருக்குது. டோட்டலாக உங்கள் கூட்டணிக்கு ஒரு 101 இடங்கள் இருக்குது. இந்த 101 இடங்களை வச்சு இந்த மசோதாக்களை நிறைவேற்றுறது தான் பிரதமர் Narendra Modi க்கு சிக்கல் அப்படிங்கிறதா இந்த வீடியோவில் நம்ம பதிவு செய்கிறோம். அப்படியே ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு 87 உறுப்பினர்கள் இருக்காங்க. அதிகபட்சமாக காங்கிரஸில் 26 பேர் இருக்காங்க, திரிணாமுல் காங்கிரஸில் 13 பேர் இருக்காங்க, ஆம் ஆத்மி திமுகவில் 10 பேர் இருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கட்சியெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா 87 பேர் அவங்கள்ட்ட இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா 101 பேர் இருக்காங்க. ஸோ ஒரு மக்களவையில் ஏதோ ஒரு மசோதாவை இப்போ பொது சிவில் சட்டம் கூட வச்சுக்கலாமே, நிறைவேற்றிட்டாங்கன்னா மாநிலங்களவைக்கு வரும்போது அந்த மசோதாவை ஈஸியாக எதிர்க்கட்சிகள் தோக்கடிச்சிருவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஆளுங்கட்சிக்கு மெஜாரிட்டி இல்லை. எங்கே போச்சு மெஜாரிட்டி, என்ன ஆனாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு மாநிலத்திலையும் பிஜேபி எவ்வளவு எம்எல்ஏக்களை கையில் வச்சிருக்கு, அவங்க கூட்டணி எவ்வளோ எம்எல்ஏக்களை கையில் வச்சிருக்கு அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த மாநிலங்களவை உறுப்பினரோட பதவியானது அந்த ஆளும் கட்சி கிடைக்கும். சில ஏரியாவில் நடந்த எலெக்ஷனில் பிரதமர் Narendra Modi தலைமையிலான அரசாங்கம் அதிக எம்எல்ஏக்களை வெல்லாதனால, கடந்த 2 வருஷம் முன்னாடி நடந்த எலெக்ஷனில் வெல்லாதனால இந்த எலெக்ஷனில் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த கவர்மெண்ட் இருக்குது அப்படிங்கிறத இங்கே நம்ம பதிவு செய்கிறோம். இதற்கு சொல்யூஷன் கிடையாதா, எந்த பிரச்சனையும் கிடையாதா, எப்படி மசோதாக்களை நிறைவேற்றாமல் ஒரு அரசு இயங்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா, பிரதமர் Narendra Modi இங்கே சாணக்கியத்தனமாக சில விஷயங்களை செஞ்சாங்கன்னா இந்த மசோதாவை ஈஸியாக நிறைவேற்றிடலாம். நாலே நாலு ஆப்ஷன் இருக்குது. இந்த ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், இந்த எதிர்கட்சியாக இருக்கட்டும், இந்த ரெண்டு இடத்துலையும் சேராமல் தனியாக இருப்பாங்கல்ல. இப்போ அதிமுக அப்படிங்கிற கட்சிக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா 4 சீட்டு rajyasabhaல இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் ஆந்திரா இருக்கக்கூடிய ஜெகன்மோகன் கட்சிக்கு பார்த்தீங்கன்னா 11 சீட்டு அங்கே அவங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய பாரதிய ராஷ்டிர சமிதி அப்படிங்கிற கட்சிக்கு பார்த்தீங்கன்னா 4 சீட்டு அங்கே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒடிசாவில் இருக்கக்கூடிய நவீன் பட்நாயக் கட்சிக்கு வந்து 9 சீட்டுகள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கட்சிகளோட ஆதரவுகள் பிரதமர் Narendra Modi கவர்மெண்ட்டுக்கு இருந்துச்சுன்னா ஒவ்வொரு மசோதாவை ஈஸியாக நிறைவேற்றுவாங்க. ஆனால் இங்கே ஒவ்வொரு கட்சியாக எடுத்து பார்த்தீங்கன்னா அதிமுக அப்படிங்கிற கட்சி வந்து 4 உறுப்பினர்கள் வந்து பிரதமர் Narendra Modi கொண்டு வர மசோதாவுக்கு ஓட்டு போட்டாங்கன்னா தமிழ்நாட்டில் திமுக எப்படிப்பட்ட அரசியலை முன்னெடுக்கும் உங்களுக்கே நல்லா தெரியும். நிச்சயமாக அந்த 4 உறுப்பினர்கள் பிஜேபிக்கு ஆதரவளிக்கிறது அப்படிங்கிறது சந்தேகம். ரகசிய கூட்டணி ரகசிய கூட்டணினே சொல்லியே இந்த விஷயமானது அதிமுகவுக்கு 2026 சட்டசபை தேர்தலில் பிரச்சனைக்குள்ளாகும். ஸோ அந்த 4 பேர் ஆதரவு நிச்சயமாக கம்மியாக இருக்கும். தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய சந்திரசேகர் ராவ் கட்சிக்கு 4 பேர் இருக்காங்க. ஸோ சந்திரசேகர் ராவ் அப்படிங்கிறவர் பிஜேபி எதிர்த்து தான் அரசியல் பண்ணக்கூடியவர். ஸோ இவரோட 4 உறுப்பினர்களோட ஆதரவும் பிஜேபி கிடைக்கிறது கஷ்டமாக தான் இருக்கும். ஒடிசாவில் இருக்கக்கூடிய நவீன் பட்நாயக் இந்த ஆட்சியை அகற்றுறதுக்கு பிரதமர் Narendra Modi எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போனாங்க அப்படிங்கிறது தெரியும். ஸோ இந்த கட்சி பிரதமர் Narendra Modi மேலே கோபமாக தான் இருக்குது. ஸோ இந்த 9 எம்எல்ஏக்களோட வாய்ப்பு, சாரி இந்த 9 எம்பிக்களோட வாய்ப்பு பிரதமர் Narendra Modi கிடைக்கிறது கஷ்டமாக தான் இருக்கும். ஒரே ஒரு ஆப்ஷனாக இருக்கக்கூடிய ஆந்திரா இருக்கக்கூடிய இந்த கட்சியான ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் அப்படிங்கிற கட்சி ஆதரவு கொடுக்குமா அப்படிங்கிறது மசோதாக்கு மசோதா தான் தெரியும் அப்படிங்கிறது தான் அந்த கட்சி எடுத்திருக்கக்கூடிய நிலைப்பாடாக இருக்குது. ஏன்னா ஆந்திராவில் அந்த கட்சியோட அரசியலை முற்றிலுமாக முடிக்கிற முயற்சியில் ஈடுபட்டு இருக்காங்க. சந்திரபாபு நாயுடு அப்படிங்கிற ஒருத்தரை வச்சு ஆந்திராவில் சில விஷயங்களை பிஜேபி கூட்டணி அரசியலை பண்ணிட்டு இருக்காங்க. அது அடிப்படையில் பார்க்கும்போது இவரோட ஆதரவு இந்த கூட்டணி கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு மசோதா அடிப்படையில் தான் கிடைக்கும். இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 101 பேர் தான் இவங்கள்ட்ட இருக்கிறதுனால இவங்களுக்கு இந்த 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 கட்சியில் ஏதோ ஒரு கட்சியை கரெக்ட் பண்ணி நியமன உறுப்பினர்கள் ப்ளஸ் 2 சுயேட்சை உறுப்பினர்களை வச்சு தான் பிரதமர் Narendra Modi மசோதாக்களை வந்து தாக்கல் பண்ணி நிறைவேற்ற முடியும். இதில் ஏதோ ஒன்று மட்டும் பிடி கொடுக்காம போனாலும் பிரதமர் Narendra Modi முன்னாடி மசோதாக்களை ரொம்ப எளிமையாக தாக்கல் பண்ண மாதிரி இப்போ தாக்கல் பண்ண முடியாது. ஸோ 2 வருஷத்துக்கு பிரதமர் Narendra Modi க்கு இந்த பிரச்சனை இருக்கும். ஏன்னா இந்த 2 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு செட் ஆஃப் உறுப்பினர் வெளியே போயிருப்பாங்க, புதிய உறுப்பினர்கள் உள்ளே வருவாங்க. அந்த புதிய உறுப்பினர்கள் பிஜேபியை சேர்ந்தவங்களா இருந்தாங்கன்னா அந்தந்த ஏரியாவில் பிஜேபி ஜெயிச்சிருந்துச்சுன்னா ஸோ பிஜேபிக்கு இனி இது சிக்கல் ஏற்படாது. பட் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் முதல் 2 வருஷத்துக்கு பிரதமர் Narendra Modi கவர்மெண்ட்டுக்கு rajyasabhaல சிக்கல் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக தெரியப்படுத்திருக்கோம். அதை சொல்லிட்டு இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ சார்ந்த உங்களோட கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே இலக்கு அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.